பண்ணுறீங்க? எந்தெந்த ஊரில் மழை பெய்யுது? எங்கள் ஊரில் பெய்யுதுப்பா. பாருங்கள், மழை பெய்யுது, தெரியுதா? ஆ, சென்னையில் மழை பெஞ்சிட்ருக்கு, கிண்டியில். உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? சென்னை கிண்டியில் மழை பெஞ்சிட்ருக்கு. உங்கள் ஊரில் எங்கெங்கே மழை பெய்யுது? சென்னையில் எங்கெங்கே மழை பெய்யுது? நீங்கள் இருக்கிற இடத்துல எங்கன்னா மழை பெய்யுதா? பெய்யுதா மழை பெய்யுறது? திடீர் மழை. நீங்கள் இருக்கிற ஏரியாவில் மழை பெய்யுதா? சென்னையில் கிண்டியில் மழை பெய்யுது. நீங்கள் இருக்கிற ஏரியாவில் எங்கன்னா மழை பெய்யுதா? நண்பா, சென்னையில் திடீர்னு மழை பெய்யுது. நீங்கள் இருக்க ஏரியாவில் எங்கேயா மழை பெய்யுதா? அங்கெல்லாம் எப்படி இருக்குது? எங்க அங்கங்கே மழை பெய்யுது. ஆக்சுவலாக லைவுக்கு வந்தது சும்மா தான். சும்மா தான் லைவுக்கு வந்தேன், பெருசாலாம் ஒன்றும் இல்லை. சும்மா ரொம்ப நாள் ஆச்சே அப்படின்ட்டு லைவுக்கு வந்தேன். சென்னையில் நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க? அந்த ஏரியாவில், நீங்கள் இருக்க ஏரியாவில் மழை பெய்யுதா? மழை பெஞ்சா எஸ்ன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஏரியாவில் மழை பெய்யுது. கிண்டி எங்கள் ஏரியா, அங்கே மழை நல்லா பெய்யிட்டுருக்கு. இப்போ தான் ஒரு 10 நிமிஷமாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் இருக்க ஏரியாவில் மழை பெஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இங்கே மழை பெய்யுது அப்படின்ட்டு. அது எந்த ஏரியான்னு மென்ஷன் பண்ணுங்கள். ம் ஒருத்தவங்க கேட்டாங்க ஆக்சுவலாக, என்ன திடீர்னு ட்ரெண்டு மாற்றிட்டீங்க அப்படின்ட்டு.
ஹாய் பிரியங்கா. ஹாய் அஜித் குமார். நான் இருக்கிறது அஜித் கிண்டி. கிண்டியில் மழை பெய்யுது. நீங்கள் இருக்கிற ஏரியாவில் மழை பெய்யுதா? கேட்டாங்க ஒருத்தங்க, ஆக்சுவலாக என்ன வீடியோலாம் ட்ரெண்டு மாதிரி வேறு ட்ரெண்டுக்கு போகிறீங்க அப்படின்ட்டு, திடீர்னு இதுமாதிரி போகிறீங்களா அப்படின்னு ஒருத்தங்க கேட்டாங்க. ஓகே அஜித்குமார், எந்த ஏரியா நீங்கள் கேட்டாங்க. இப்போ சொன்னேன், அது அப்படி இல்லை, அதுவும் வரும் இதுவும் வரும் அப்படின்னு. ஆக்சுவலாக தத்துவங்கள் மெயின். தத்துவம் நான் போட்டுட்டு தான் இருப்பேன். எனக்கு தோன்ற வரைக்கும் நான் போடுவேன். தத்துவங்கள் போட தான் செய்வேன். தத்துவங்கள் போடாமல் இருக்க மாட்டேன். அதுவும் வரும். தத்துவங்கள் வரதான் செய்யுங்க. ஹாய் அஜித்குமார், நிலக்கோட்டையா? எப்படி இருக்கு உங்கள் ஊர்? நல்லா இருக்கா? நிலக்கோட்டைக்கு நான் வந்திருக்கேன். ஆக்சுவலாக ஒரு 10 or 15 years முன்னாடி வந்திருக்கேன். என் ஃப்ரெண்டோட மேரேஜ் அங்கே நடந்தது, அப்போ வந்திருக்கேன் நிலக்கோட்டைக்கு. இப்போ எப்படி இருக்கு உங்கள் ஊர்? நல்லா இருக்கா? தத்துவங்கள் வரும், கண்டிப்பாக வரும், வராமல் இருக்காது. எனக்கு தோணுதை நான் வந்து பண்ணுவேன், அவ்வளோதான். அதுதான் அவர்கிட்டயே நான் சொன்னேன், வரும், வராமலாம் இருக்காது, கண்டிப்பாக வரும். தத்துவங்களும் வரும், வராமல் இருக்காது. சில தத்துவங்கள் எனக்கு பிடிச்சது ரொம்ப இருக்குது. உங்கள் ஊர் நல்லா இருக்கா அஜித்குமார்? நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? வரும். அதுக்கு தான் ஆக்சுவலாக லைவ் வந்து அது சொல்லுறதுக்கெலாம் வரல, சும்மா வந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு, சரி மழை பெய்யுதே அப்படியே காட்டலாம் அப்படின்னு தான் வந்தது. லைவுக்கு வந்தது காரணமே அதுதான், வேறு எதுக்குமே இல்லை. அதனால் அவருக்காக நான் சொல்கிறேன், அவர் ஓகே அப்படின்னு. ஆமாம். அப்பெல்லாம் இல்லை, அந்த இது இல்லை, லைக் வரணுன்ட்டு அப்படின்னு ஆசைப்பட்டு வரல. சும்மா அப்படியே வரலான்னு தான் வந்தது. உங்களுக்கு எதனா டவுட்ஸ் எதனா இருக்கா? ஆக்சுவலாக நான் போடுற வீடியோஸில் 2-3 பேர் கேட்டிருக்காங்க. அவங்க இல்லை ஆக்சுவலாக நேரில் பார்த்து கேட்டாங்க. அதனால் அவங்களுக்கு அந்த டீட்டெயில் நான் சொல்லிட்டேன், நேர்லேயே சொல்லிட்டேன். அதனால் ஆமாம். அஜித்குமார், நிலக்கோட்டை எந்த டிஸ்ட்ரிக்கு ஆக்சுவலாக எனக்கு தெரியலை, ஆனால் வந்திருக்கேன் நான். ஆமாம். நான் சாப்பிட்டேன், சாப்பிட்டு தான் இப்போ தான் கடைக்கு வந்தேன். எனக்கு ஆக்சுவலாக வீடியோ எடுக்கலை, எனக்கு கோல்டுனால வீடியோ எடுக்கல. ஒரு நிமிஷம்.
எதுக்கு வச்சுக்கிறீங்க கடையா?
வெளியே விசிறி ஆப்பிள் ஜூஸ் தாங்க.
ஆப்பிள் ஸ்ப்ரைட்டு.
உங்க கடை
கடையே வேணாம், தயவு செஞ்சு மூடிட்டு போயிடுங்க. காலையில மூடி தானே வச்சிருந்தீங்க?
ஏன்னா ஒரு நாள் ஆப்பிள் கடை இருக்குன்னு சொல்லிக்கிறீங்களா?
சரி, அப்படியே அப்படியே நில்லுங்க, போட்டு போயிடுவேன்.
ஆ, ஓகே.
9:45 நில்லுங்க, வாங்க நைட்டு.
இப்படிலாம் வச்சு போட்டு போடுங்க, அப்படியே வச்சு போடுவாங்க, இப்படி வச்சு போட்டு போட்டு போயிடுங்க.
காலைல கடையே இருக்காது, எல்லாம் எல்லாம் ஒயிட்டில் இருக்குங்க.
கடையா இருக்காது, குப்பை கவர் நிறையா இருக்கும், கடை இருக்கும்.
ஏய் வா, வேணவா?
ஆ, வா.
உங்களுக்கு என்ன வேணும் வாங்கி கொடு. ஏன்க்கா? பரவாயில்ல, வாங்கிக்கோக்கா. நான் எதுவும் சொல்ல மாட்டேன், வாங்க. ஏய் வாங்க.
நான் ஒரு கடை எழுதுறேன் என் மேல. தங்கச்சி ஒரு
பிரி.
யார் அஸ்வினா?
ஆ, போ.
டேய்,
அவன் அங்க இருந்து அந்த சந்து வழியா வரான், இவன் இந்த வழியா போறான்.
சும்மா வேறமா.
எங்க போற?
ஹைட்டா இருக்கும், அதுதான் நினைச்சேன்.
வேற என்ன வாங்கி வச்சா என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? ஏன் கேக்குறீங்க?
மானே.
கடை நல்லா ஒண்ணு நிறைய வாங்கி வச்சா தானே ஓடும்.
மான்.
போடுறது இங்கேயே இருந்தால் போதும்.
ரொம்ப கலாய்க்கிறீங்க மேடம்.
அதனால தான் சும்மா தான் லைவ் வந்தேன். என்னோட தத்துவங்கள் பிடிச்சிருக்கான்னு தெரியல. ஆக்சுவலாக நிறைய பேருக்கு அது மாதிரி சொன்னால் பிடிக்காது. சொல்லுங்க.
இதான் எங்க அக்கா.
என்ன வேணும்? அக்கா வீட்டில் இருப்பாங்க.
தக்காளி கொடுக்கல.
12 ரூபா. 12 ரூபா.
பழமா கூட.
பழமாக கொடுக்குறேன், 12 ரூபா. வேணாம்.
எங்க அக்கா இல்லை. இது எவ்வளோ பஸ்?
15 ரூபா கால் கிலோ. வேற?
பஸ் பஸ்.
என்ன?
பஸ்.
எடு டப்புன்னு.
இதான் பஸ்.
இந்த ட்ரே கொடுக்குறல.
பஸ். குடிக்கிறதுக்கு தான் கஷ்டமா இருக்குது.
ம். அவ்வளோதானா? நெக்ஸ்ட்டு.
அவ்வளோதான்.
27 ரூபா. இது மனுஷன் தான்.
இதுமாரி சொல்லலாமா? அது யாரை பார்த்து சொல்ற பாரு.
மாமியார் காலைல ஜாலியாக பார்த்து.
யாரு?
ஜெய் ஜாலியாக பேசிட்டு.
என் பேர் பேச அது மட்டும் எல்லாருக்கும்.
அதைத்தான் சொல்றேன்.
நல்லா பேரு சீக்கிரம் ஓடு.
என்ன உடம்பு சரியில்ல?
Cold cold.
Gold பிடிக்கும் உனக்கு, கோல்டு.
இந்த பையனுக்கு
சார் எடுத்துட்டா?
சாக்லேட் வாங்கி கொடுக்குறான். எவ்வளோ இல்லை?
அது ஒன்று தரேன், இது ஒன்று தரேன்.
ஆ?
அது ஒன்று தரேன், இது ஒன்று தரேன்.
3 ரூபாயா?
ஹலோ, சொல்லு ஜி. நான் அனுப்புகிறேன் ஜி. சாரிங்க, ஆக்சுவலாக கடையில் இருக்கிறதுனால ஆளுங்க வந்து போவாங்க. அதனால தான் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். சாரி. லைவுக்கு அப்பப்போ வர முடியல. ஆக்சுவலாக நான் லைவுக்கு வரணும்னு பார்ப்பேன், அது முடிய மாட்டேது லைவுக்கு. நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன், லைவில் போடலாம், வீடியோ வரலாம் அப்படின்னு முடிய மாட்டுது. ஆக்சுவலாக மே மாதம் 5ஆம் தேதி ஒரு லைவ் போட்டேன். அது ஒன்று கிட்டத்தட்ட 1 ஹவர் மேலே போச்சு. என் ஒய்ஃபோட ஊர்லேருந்து கோயில் திருவிழா, அது லைவ் போட்டேன். அதுக்கப்புறம் இப்போ நான் அதுக்கப்புறம் வந்து நடுவில் ஒரு லைவ் போட்டேன். லைவ் போடும்போதே ஒருத்தர் கேட்டார், ஏன் லைவ் வர மாட்டீங்கன்ட்டு. அதுக்கப்புறம் நிறைய பேர் திட்டலையா அப்படின்லாம் கேட்டீங்க. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வீடியோ போடும்போது 2-3 பேர் கேட்டாங்க, கடை வேலை வெட்டி இல்லாமல் எதுக்கு நீ இதுமாதிரிலாம் பண்ணிகிட்ருக்க அப்படின்ட்டு. அவங்களுக்கும் நான் சொன்னேன், ஆக்சுவலாக வேலை வெட்டிலாம் இல்லாமலாம் வீடியோ போடல, வேலை இருக்குது, நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு தான். அதுதான் நானும் சொல்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சம்பாரிச்சுட்டு தான் இருக்கேன். சம்பாதிக்காமலாம் இல்லை, சம்பாரிச்சுட்டு தான் இருக்கேன். மளிகை கடை வச்சுருக்கேன். உண்மையாக தான் மளிகை கடை தான் வச்சுருக்கேன். அதை தான் என்னோடய வீடை காப்பாற்றிட்டு இருக்கேன். அதை வச்சு தான், அதோட பெனிஃபிட் லாபத்தை வச்சு தான். வேறு பெருசாக எந்த இதுவும் இல்லை நம்மளுக்கு. அவர் கேட்டால் வேறு என்ன வீடியோ நீங்கள் ட்ரெண்டாக போடலாம்ல அப்படின்ட்டு. ஆக்சுவலாக எனக்கு என்ன வருதோ அதுதான் நம்ம இப்போ செய்ய முடியும். நம்மளுக்கு என்ன வருதோ அதுதான் நம்மளால் செய்ய முடியும்ல.
தொட்டுருவோங்க.
ம்.
அண்ணா, கவி வந்தானா?
ஆ இல்லைடா.
கவி வந்தானா?
ம். நம்மளுக்கு என்ன வருதோ அதை நம்ம சிறப்பாக செஞ்சுட்டு போகலாம்ல. அதுக்காக தான். ம். ஆமாம், நம்மளுக்கு என்ன வருது அதை தான் செய்ய முடியும். எனக்கு ஆக்சுவலாக தத்துவங்கள் சொல்ல வருது, அதனால் அதை சொல்லிகிட்டு இருக்கேன். அது சில பேருக்கு ஓகே எரிச்சலாக இருக்க தான் செய்யும், சில பேருக்கு பிடிக்காது, தொடர்ந்து ஒரே மாதிரி பேசிகிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. என்ன பண்ணுறது, எனக்கு எது தோணுதோ அதை செய்கிறேன். அப்படி தான் நம்ம மைண்ட் செட்டப்பு. நமக்கு தெரிய எது வருதோ அதை பண்ணிகிட்ருக்கோம், மிச்சப்படி வேறு எதுவுமே இல்லை.
வேறு எதனா டவுட்ஸ் எதனா இருந்தால் கமெண்ட் பண்ணி கேளுங்க. நான் எனக்கு சப்போஸ் தெரிஞ்சால் அதுக்கு நான் பதில் கண்டிப்பாக கொடுக்குறேன். பதில் கொடுக்காமலாம் இல்லை. எனக்கு அந்த டவுட்ஸுக்கு பதில் தெரிஞ்சிச்சா கண்டிப்பாக நான் உங்கள் டவுட்ஸை கிளியர் பண்ணுறேன். வீடியோஸ் வரும். எனக்கு ஆக்சுவலாக லாங் வீடியோ போகணும்னு ஆசை இருக்குது. ஆனால் பட் அது எடுக்கிறதுக்கு எனக்கு டைம் கிடைக்கல, எங்கேயும் வெளியே போக முடியல. கடை வச்ச பொழப்பு எல்லாம் இப்படி தானே இருக்கும். ஆக்சுவலாக நம்ம நிறைய பேர் நினைப்பாங்க, கடை வச்சிட்டா ஜாலியாக இருக்கும் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக கடை வச்சாதாங்க அந்த ஃபீலே தெரியும். நம்ம எங்கேயுமே நம்ம நினச்சதுக்கு உடனே போக முடியாது. டப்புன்னு கடை மூடிட்டுலாம் போக முடியாது. அந்தளவுக்கு இருக்கும், கமிட்மெண்ட் இருக்கும் எல்லாருக்குமே. அதே மாதிரி தான் கடை வச்சா நம்மளுக்கு இத்தனை பேர் இவ்வளோ கஷ்டமாக இருக்காங்களே, திடீர்னு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு அந்த இது இருக்கும்ல நம்மளுக்கு. அதனால தான். அதனால் கடை வச்சவங்க எல்லாருமே பாவங்க. அவங்க பண்ணுற பாவம் ரொம்ப கஷ்டம். ஆமாம், கடை வச்சா அவங்க ரொம்ப கஷ்டம். அவங்க ஜாலியாக இருக்காங்க அப்படி இப்படின்லாம் நினச்சிக்கிறோம். அது ரொம்ப கஷ்டம். கடை வச்சா தான் அதோட தெரியும், அதோட அருமைலாம் தெரியும் நம்ம. ஆமாம், நானும் ஸ்டார்டிங்கில் நம்மளும் ஃபஸ்ட்டு அது மாதிரி தானே. நம்ம கடை வச்சு 5 வருஷம் தான் ஆகுது. நம்மளும் அப்படி தான் நினச்சிருப்போம். ஆனால் அதோட வலி அந்த செஞ்சால் தான் தெரியும். அதோட வலி, அதோட வேலை. நம்ம எந்த வேலையுமே ஈஸின்னு நினச்சிடுறோம். நம்ம செய்கிற வேலை தான் கஷ்டம் அப்படின்ட்டு நினைக்கிறோம். ஆனால் நமக்கு மேலே எல்லா வேலையும் கஷ்டம்தான். அந்த வேலையை செஞ்சு பார்த்தா தான் நம்மளுக்கு அதோட அருமை தெரியும். என்னடா அப்படின்ட்டு வெளியேருந்து பார்த்தா ஈஸியாக தான் இருக்கும். அது உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா தான் அந்த அருமை நம்மளுக்கு தெரியும். அந்த அருமை நம்மளுக்கு தெரியாதுல்ல. ஒரு வேலை, ஒரு வண்டி, ஒரு ஆக்சுவலாக ஒருத்தர் கார் ஓட்டுறாரு அப்படின்னு தான் நான் நினைப்போம். அந்த கார் ஓட்டுறதுல அவருக்கு எவ்வளோ பெரிய சிரமம் இருக்கும், அதை நம்ம ஓட்டும் போது தான் நமக்கு தெரியும். ஆமாம், அவரும் எவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி தான் இருப்பார். அது மாதிரி தான் எந்த வேலையுமே ஈஸின்ட்டு நினச்சிடக்கூடாது. ஆமாம், நம்ம செய்கிற வேலை எதுவுமே ஈஸி இல்லை. நம்ம ஈஸியாக நினச்சி பண்ணாதான் அது ஈஸியாக தெரியும். தவிர நம்ம கஷ்டம்னு நினச்சா எல்லாமே கஷ்டம்தான். அதனால் எதுவுமே கஷ்டம் மட்டும் நினைக்காதீங்க. உங்களால் முடியும் அப்படின்ட்டு நினச்சி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது பலன் அளிக்கும். பலன் அளிக்காமல் இருக்காது. நீங்கள் அதான் லாஸ்ட் டைம் கூட ஒரு வீடியோ போட்டேன் இப்போது. ஆமாம், ஒரு டைமில் உங்கள் சொந்தம் கூட, உங்கள் சொந்தக்காரங்க கூட உங்களை நடு ரோட்டில் விட்டுட்டு போகலாம். ஆனால் நீங்கள் கற்ற தொழில், நீங்கள் உங்களுக்குன்ட்டு எதனா ஒரு தொழில் கற்று வச்சுருக்கீங்கன்னு வைங்க, அந்த தொழில் கண்டிப்பாக உங்களை கடைசி வரைக்கும் உங்களை விடாது. ஆமாம், நீங்கள் அதை விட நினச்சாலும் முடியாது. ஏன்னா அது உங்களுக்குள்ள அவ்வளோ இருக்கும்.
ரஸ்க் இல்ல
அந்த இந்த ஒயிட்டு எல்லோ அது இல்லை, ப்ளூ இல்லை,
இது வேணாம், அது மில்க் ஒன்று கொடுங்க.
வேற
1 கிலோ மாவு, 10 ரூபா பால்.
ஒரு கிலோ மாவு.
எஸ், திடீர்னு மழை வந்துச்சு.
திடீர்னு மழை.
தலையே நனைஞ்சிருச்சு.
ஆ.
10 ரூபா பால் கொடுங்க அம்மா.
அதுக்குதா?
அன்னைக்கு குத்துட்டாங்களா அம்மா 20 ரூபா?
ஆ.
சொன்ன.
அங்கிள், ஃபோன்.
எது ப்ரோ?
ஃபோனில் ரீசார்ஜ் இல்லை.
வேறண்ணா?
அதுதான்.
வீட்டை நவீன் பையன் திறந்து போட்டு போயிருக்கான். எங்கே போயிடறான்னு தெரியல.
இப்போ தான் போனாங்க. ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கும்.
எதுக்கு?
தெரியல, இப்படி போனான். ஏதோ கவரில் எடுத்துகிட்டு போனான்.
எங்கே போயிருக்கான்?
என்ன?
அப்படியே சாக்லேட் பிஸ்கெட். இது அம்மா தருவாங்க நான்.
எங்கள் அம்மா தான்.
ஐயோ.
100.
அப்படியா?
எங்க இருக்க? ஹலோ, எங்க இருக்க?
இது சார் தான் போக மாட்டாரா?
நான் தான் கேட்க சொன்னேன்.
அப்பா அச்சாங்க ஒரு ஜோக்கு.
டேய், நான் கேட்டல. நான் என்னடா சொன்னேன் உன்கிட்ட? சாரி.
ரெண்டு பேரும்.
நான் என்னடா சொன்னேன் உன்கிட்ட? அம்மா சீனி.
நான் அம்மாவுக்கு போட்டு அம்மா திட்டின்னு இருக்கேன்.
25.
அது எப்போ ஆயிட்டு தானே
10 ரூபாய்க்கு
10 ரூபாய்க்கா?
ஹலோ. அம்மா, ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணுமா? நான் வந்துட்டேன்.
சாக்லேட் எங்கே வருது? சொல்லுமா.
இல்லை, இன்னும் வரல.
சொல் பாய்.
லைட்டா. சவுட்டிட்டேன், சவுட்டிட்டேன்.
ஃபோன் கவர் மாத்திட்டீங்களா?
ம்.
எல்லாம்
போயிடுச்சு.
ஆ, சரி, நீ ரீசார்ஜ் பண்ணு ஃபோனுக்கு.
ஏதாச்சும்.
அதான் நீங்க
பிபிலாம் இருக்குது. போனது நல்லா இருக்குது பண்ணிட்டேன்.
அவன் இன்னும் வீட்டுக்கே வரல. அவன் நான் போய் டீ போட சொல்லிட்டேன்.
வந்துட்டான்டா நவீன். வந்துட்டு இப்போ தானே இப்படி போனா.
கவரா இது?
கேக்கு.
கேட்குங்க.
அதான் சொல்றேன், அவனும் வரல.
மக்கள் பிஸ்கெட் எடுத்துங்க சாப்பிடுவாங்க. 5 ரூபா மில்க் கொடுங்க. இஞ்சி இது அங்கிள்.
ம்.
5 ரூபா கொடுங்க, அம்மா கேட்டாங்க.
யாருக்கு தள்ளிட்டேன்?
உங்கள் அம்மா எது
பத்தவே இல்லை அங்கிள்.
நான் உங்கள் அம்மா எது தராங்கப்பா? பால்.
இஞ்சி.
கவரே பத்தல.
அதை கையில் எடுத்துக்கோ.
மழை பெஞ்சாலும் வெக்கையாகுது.
கவர் இல்லை, பெரிய கவர் இல்லை.
எனக்கு 10 ரூபாய் ஐஸ் போட்டு
சரி.
இருக்காதா? என்ன சொல்லுங்க. நான் வீட்டில் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆ, ரசகுல்லா நெக்ஸ்ட். Sir by.
Okay okay.
30. சொல்லுங்க.
சலோ.
பாண்டி, ஆச்சி சில்லி பவுடர் கேட்குறீங்க. 15 ரூபா இருக்குது, 10 ரூபா இருக்குது, 5 ரூபா இருக்குது. தாங்களுக்கு என்ன வேணும்? என்ன ப்ரோ பண்ணுற ஒரு சொல்லுங்க. ஜாக்கி கிரச்ச வாங்க, உங்களுக்கு இல்லாத முட்டையா குத்துடலாம். இல்லை, அதனால் எனக்கு தெரிஞ்சது நான் அதெல்லாம் செய்ய தான் செய்ய போகிறேன், போட போகிறேன். ஓகேங்களா? எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் போட முடியும். இது எதுவும் இல்லை, எனக்கு எது தோணுதோ அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி போடுறேன். அப்படின்னு சார் சொல்லலாம். வீடியோ கால் வந்துச்சா? வந்திருக்காத. அப்படியா? ஓ, அது யூடியூப்லண்ணா, யூடியூப்ல அது. ஆமாம்மா, ஆமாம். இல்லை இல்லை, யூடியூப்ல சேனல் அது போடுறது, லைவ் வீடியோ போடுறது. நான் என்ன? ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ, என்னடா தம்பி? ஆ, என்னம்மா? மோட்டு பட்லுவா? இல்லை.
வேற. ஏய், 5 ரூபா வாங்கிட்டு போடா. எப்படி?
ஆமா, சில்லற.
சரி சரி.
தினம் தினம் கேட்டுன்னு வரேன்.
அப்புறம் 8 மணி, 7 மணிக்கு வா, தரேன், வாங்கிட்டு வா.
ஏன் இப்படி இருக்கிற?
7 மணிக்கு வாடி.
கன்ஃபார்ம்?
ஆ, கன்ஃபார்ம் கன்ஃபார்ம், வா.
இந்தா வச்சு கொடுத்துட்டு போகிறேன். ஏன் இது ஃப்ரெண்டுக்கு பர்த்டே, நான் சேர்த்து வச்சுன்னுக்குறான். அதுக்கு சில்லற சில்லறையாக.